ஆரியத்தின் அடிவேரை அறுத்தெறிந்த கூர்வாளே, பொய்புரட்டு பழங்கதையை சிக்கனத்தை விதைத்தவரே, சீர்திருத்தம் கொக்கரித்த வைதீக கோட்டைகளை உடைத்தவரே, எக்கணத்தும் அருணத்தை எதிர்த்தவரே, எவ்விதத்தும் மக்களுக்கு தீமை தந்த மடமைகளை தகர்த்தவரே, அண்ட பகிரண்டத்தை ஆண்டவனார் லோகத்தை கண்துயிலும் கோலத்தை கடவுள் வண்டவாளத்தை கொண்டு வந்து நேர்நிறுத்தி குத்திட்டு கேள்விகளால் துண்டு பல துண்டாக்கி தோலுரித்து போட்டவரே, மூவர்களை முனிவர்களை முப்பத்துங்களை ஏவிவிட்ட புராணத்தை இதிகாச குப்பைகளை தீவிரத்து மூட்டி வைத்து தெருவில் போட்டெரித்தவரே, மூத்திரப்பை பழுதாகி முதுகு வடம் பாழாகி நீத்து உயிரை விடும் நேரம் நெருங்கி வந்தும் சோராமல் சூத்திரனை பஞ்சமனை சுடு சொல்லால் அவமதித்த சாத்திரத்தை இறுதி வரை சவுக்கால் அடித்தவரே, ஓர் குலத்திற்கு ஒரு நீதி உரைத்ததனால் வர நேர்ந்த பேரிழப்பை தடுத்தவரே, பெருமுயற்சி எடுத்தவரே, கேரளத்தில் வைக்கத்தில் கீழ்ச்சாதி எனப்பட்டோர் ஊர் நடுவில் நடப்பதற்கு உரிமை பெற்றுக் கொடுத்தவரே, சரஞ்சரமாய் தொடர்கணைகள் சனாதனத்தும் வரலாற்றை புதுப்பிக்க நெருஞ்சி முள்ளி நடந்தவரே, நெருப்பாற்றை கடந்தவரே, கருஞ்சட்டை நாயகரே, காலத்தின் தூதுவரே. பத்து தலைமுறைக்கு பணம் சொத்து சுகம் இருந்தும் பத்து தலைமுறைக்கு பணம் சொத்து சுகம் இருந்தும் மெத்தை வளர் பஞ்சனையை மேல் துண்டு போலுதறி சத்தியத்தை நிலைநிறுத்தும் சமதர்ம போர்க்களத்தில் எத்தனை வெஞ்சிறைவரினும் ஏற்று கிடந்தவரே. பெண்ணுக்கு முன்னுரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை கண் முன் அரங்கேற களங்கள் அமைத்தவரே. கைம்பெண் மறுமணமும் காதல் திருமணமும் பைம்பொன் பரிசு பெற பாதை வகுத்தவரே.
படுக்கையறை பதுமைகளாய், பயன்பாட்டு கருவிகளாய், அடுக்களையின் அடிமைகளாய் அடங்கி கிடந்த பெண்கள் தடுப்பணைகள் அனைத்தையுமே தவிடுபொடியாக்கிவிட்டு மிடுக்கு நடை போட்டு வர விடுதலை பெற்றளித்தவரே. தடி அசைய உடல் உடல் அசைய, தடி அசைய உடல் அசைய, தவழ்காற்றில் வெண்தாடி அசைய நாடெங்கு முழக்கமிட்ட அரிமாவே. கொடி அசைய தேர் மீது கொலுவிருக்கு வேந்தனைப் போல் நெடிய மக்கள் ஊர்வலத்தில் நீந்தி வந்த பேரழகே. ஊழ்வினையை நம்பியவர் உறக்கம் கலைத்தவரே, வீழாமல் நடக்க விடி வெள்ளியாய் முளைத்தவரே. தாழாமல் என் தமிழர் தலை நிமிர களப்போரில் வாழ்நாள் முழுவதையும் வழங்கிவிட்டு போனவரே. வள்ளுவனார் எழுத்துக்கும் வள்ளலார் கருத்துக்கும் கொள்கை உரு கொடுத்த கோமானே. வள்ளுவனார் எழுத்துக்கும் வள்ளலார் கருத்துக்கும் கொள்கை உரு கொடுத்த கோமானே. குலப்பகைவர் எள்ளல் இழிவுரையை எட்டி உதைத்தவரே, அள்ளி கயமைகளை ஆழ புதைத்தவரே. நாயினுக்கும் கீழாக நம்மை பேதப்படுத்திவிட்டு வாயடித்து நம் தமிழர் வயிற்றிலும் அடித்துவிட்டு பாய் விரித்த மனு தர்மம் பகுத்தறிவு தடியடித்து நீ அடித்த அடியால்தான் நிர்மூலமானதையா. நாயினுக்கு கீழாக நம்மை பேதப்படுத்திவிட்டு வாயடித்து நம் தமிழர் வயிற்றிலும் அடித்துவிட்டு பாய் விரித்த மனு தர்மம் பகுத்தறிவு தடியடி எடுத்து நீ அடித்த அடியால்தான் நிர்மூலமானதையா. விஞ்சும் இட ஒதுக்கீடு, வேல்விழியார் சொத்துரிமை அஞ்சாமல் கொண்டு வந்த அர்ச்சகர் சட்டவரை வஞ்சகத்தை வென்று செயல் வடிவம் கொடுத்து உங்கள் நெஞ்சில் இருந்த முள்ளை நீக்கியவர் கலைஞர் அன்றோ. உங்கள் நெஞ்சில் இருந்த முள்ளை நீக்கியவர் கலைஞர் அன்றோ. ஆதவன் போல் ஒளி வீசி ஐயா நீ போட்டு வைத்த பாதையிலே இலட்சிய பயணம் நடத்தி வரும் மேதகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சாதனையின் நல்லாட்சி சரித்திரம் தொடருதையா. ஆலயத்துக்குள்ளேயே அனுமதிக்கப்படாதவர்கள், ஆலயத்துக்கு உள்ளேயே அனுமதிக்கப்படாதவர்கள் கோலமிகு அர்ச்சகராய் கொண்டாடப்படும் அந்த காலம் இதோ வந்து உங்கள் கனவு நனவானதையா. ஞாலம் உங்கள் திருப்பெயரை நன்றி சொல்லி வணங்கும் ஐயா. சாதாய் சாயாத இமயம் என சரியாத வானம் என ஆயிரம் பிரளயத்தும் அழியாத கல்வெட்டாய் தாயகத்தும் அயலகத்தும் தந்தையே உமது புகழ் தூய மக்கள் உள்ளத்தில் சுடர் வீசி தேடுவையா. உன் காலடியை நான் வணங்கி கவியரங்கை தொடங்குகிறேன்.
அறிவாலய மாளிகை உருவாகும் முன்பே, அறிவாலய மாளிகை உருவாகும் முன்பே அன்பகத் தலைமைக்கு என்னை அடையாளம் காட்டிய பெரியார் திடலில் பெருமையுடன் நிற்கின்றேன். அறிவாலய மாளிகை உருவாகும் முன்பே அன்பகத் தலைமைக்கு என்னை அடையாளம் காட்டிய பெரியார் திடலில் இன்று பெருமையுடன் நிற்கின்றேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் நம் ஆசிரியர் வாயார மனமாற வாழ்க நீ என என்னை வாழ்த்தி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் நம் ஆசிரியர் வாயார மனமாற வாழ்க என என்னை வாழ்த்தி, அத்தனை பேர் நடுவிலும் அத்தனை பேர் நடுவில் என்னை அறிமுகம் செய்து வைக்க, முத்தமிழ் அறிஞர் உச்சி முகந்து என்னை அரவணைக்க நான் பேருவகை பெற்றது இந்த பெரியார் திடலில்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் நம் ஆசிரியர் வாயார மனமாற வாழ்க என என்னை வாழ்த்தி, அத்தனை பேர் நடுவில் என்னை அறம் செய்து வைக்க, முத்தமிழ் அறிஞர் உச்சி முகந்து என்னை அரவணைக்க நான் பேர் உவகை பெற்ற இடம் இந்த பெரியார் திடலில்தான். யார் செய்வார்? யார் செய்ய முடியும் இதை ஆசிரியர் அல்லாமல்? யார் செய்ய முடியும் இதை ஆசிரியர் அல்லாமல்? என் பேரும் பெருமையும் இல்லை ஆசிரியர் இல்லாமல். எனக்கு பேரும் பெருமையும் இல்லை ஆசிரியர் இல்லாமல். சான்றாண்மைக்கோர் எடுத்து காட்டா தந்தை பெரியார் எழில் தோன்றும். ஆன்றோர் போற்றும் அரசியல் மாண்பா அண்ணா என்றே பதில் தோன்றும். தோன்றிற் புகழோடு தோன்றிய தலைவனை சொன்னால் கலைஞர் பெயர் தோன்றும். இந்த மூன்று தலைவரும் ஓருருவானால் நம் ஆசிரியர் தம் முகம் தோன்றும். சான்றாண்மைக்கோர் எடுத்து காட்டா தந்தை பெரியார் எழில் தோன்றும். ஆன்றோர் போற்றும் அரசியல் மாண்பா அண்ணா என்றே பதில் தோன்றும். தோன்றிற் புகழோடு தோன்றிய தலைவனை சொன்னால் கலைஞர் பெயர் தோன்றும். இந்த மூன்று தலைவரும் ஓர் உருவானால் நம் ஆசிரியர் ஐயா முகம் தோன்றும்.
உரிமைகளின் காவலராய், ஊன் உறக்க மறந்தவராய், எரிமலை போல் தடைவரினும் எதிர்த்து வென்று நிற்பவராய், அருமைமிகு தமிழர்கோர் அரணாக வாய்த்த எங்கள் பெருமைமிகு ஆசிரியர் பிறந்த நாள் இன்றைக்கு. உரிமைகளின் காவலராய், ஊன் உறக்க மறந்தவராய், எரிமலை போல் தடைவரினும் எதிர்த்து வென்று நிற்பவராய், அருமைமிகு தமிழர்கோர் அரணாக வாய்த்த எங்கள் பெருமைமிகு ஆசிரியர் பிறந்த நாள் இன்றைக்கு. ஏடென்றும் எழுத்தென்றும் ஏறுகின்ற மேடையெங்கும் நாடும் மொழியும் நமது இருகண், நாமெல்லாம் மாடென்று மனிதர் என்று மானத்தை ஊட்டி வரும் பீடுமுக ஆசிரியர் பிறந்த நாள் இன்றைக்கு. என்றும் எழுத்தும் ஏறுகின்ற மேடை எங்கும் நாடும் மொழியும் நமது இருகண், நாமெல்லாம் மாடன்று மனிதன் என்று மானத்தை ஊட்டி வரும் பீடுமிகு ஆசிரியர் பிறந்த நாள் இன்றைக்கு. ஆசைமணி ஒளி வீசும் அழகு மணி, திசையெட்டும் ஓசை மணியாகி ஒலிக்கின்ற கொள்கை மணி, மாசற்ற பொது வாழ்வின் மாமணி என்று இவ்வுலகம் பேசு புகழ் ஆசிரியர் பிறந்த நாள் இன்றைக்கு. அரியார்க்கும் அரியாராய், அன்றும் என்றும் தமிழர்க்கே உரியாராய், தன் நலத்தை ஒருபோதும் அறியாராய், அரியார்க்கும் அரியாராய், அன்றும் என்றும் தமிழர்க்கே உரியாராய், தன் நலத்தை ஒருபோதும் அறியாராய், நரியார்தம் கூட்டத்தை நாம் வெல்ல மற்றும் ஒரு பெரியாராய் ஆசிரியர் பிறந்தாள் இன்றைக்கு. நரியார்தம் கூட்டத்தை நாம் வெல்ல மற்றும் ஒரு பெரியாராய் ஆசிரியர் பிறந்த நாள் இன்றைக்கு. இயக்கம்தான் உயிர் மூச்சு, இனமானம் கனல் வீச்சு. இயக்கம்தான் உயிர் மூச்சு, இனமானம் கனல் வீச்சு. மயக்கம் என்ன இங்கென்ன மாற்றார்க்கு வேலையென தயக்கமின்றி தடயமின்றி சனாதனத்தின் கோட்டையினை பெயர் தெரியும் ஆசிரியர் பிறந்த நாள் இன்றைக்கு. ஆம், தொன்னூற்று மூன்று அகவை இன்று தொடுகின்றார் ஆசிரியர். தொன்னூற்று மூன்று அகவை தொடுகின்றார் ஆசிரியர். கொஞ்சம் கண்ணுற்று பாருங்கள், இளங்காளையைப் போல் தோன்றுகிறார். தொன்னூற்று மூன்று அகவை இன்று தொடுகின்றார் ஆசிரியர். கொஞ்சம் கண்ணுற்று பாருங்கள், இளங்காளையைப் போல் தோன்றுகிறார். முதல் மேடை ஒரு சிறிய மேசை. ஐயாவுக்கு முதல் மேடை ஒரு சிறிய மேசை, முளைக்கவில்லை அப்போது மீசை. முதல் மேடை ஒரு சிறிய மேசை, முளைக்கவில்லை அப்போது மீசை. பத்து வயதில் அப்படி ஒரு ஆசை, ஆனால் பகுத்தறிவின் இடிமுழக்க ஓசை.
முதல் மேடை அவருக்கு மேசை, முளைக்கவில்லை அப்போது மீசை. பத்து வயதில் அப்படியோர் ஆசை, ஆனால் பகுத்தறிவின் இடிமுழக்க ஓசை. ஒன்றாய் இரண்டாய் ஒவ்வொன்றாய் நீண்டு, ஒன்றாய் இரண்டாய் ஒவ்வொன்றாய் நீண்டு, ஒவ்வொரு வயதாய் உருண்டோடும் ஆண்டு. ஒன்றாய் இரண்டாய் ஒவ்வொன்றாய் நீண்டு, ஒவ்வொரு வயதும் உருண்டோடும் ஆண்டு. ஐயா பிடித்த ஒலிபெருக்கிக்கே இப்போது வயது எண்பத்து மூன்று. ஒன்றாய் இரண்டாய் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு ஒவ்வொன்றா ஒன்றாய் இரண்டாய் ஒவ்வொன்றாய் நீண்டு ஒவ்வொரு வயதும் உருண்டோடு ஆண்டு. ஐயா பிடித்த ஒலிபெருக்கிக்கே இப்போது வயது எண்பத்து மூன்று. வயது தொன்னூற்று மூன்றில் வயது தொன்னூற்று மூன்றில் எண்பத்து மூன்று ஆண்டுகள் தொடரும் பொது வாழ்வு. வயது தொன்னூற்று மூன்றில் எண்பத்து மூன்று ஆண்டுகள் தொடரும் பொது வாழ்வு. துளியும் இல்லை மனச்சோர்வு. கண்ணார காணும் பொலிவும் வலிவும் கலந்து மிளிரும் எழிலோடு களமாடுகின்றார் துணிவோடு. அண்ணல் எங்கள் திராவிட தந்தை ஐயா பெரியார் தினவோடு, அண்ணல் எங்கள் திராவிட தந்தை ஐயா பெரியார் தினவோடு இன்னும் ஆயிரம் பிறைகள் கண்டு வாழ்கவே ஆசிரியர் உயர் புகழோடு. ஈரைந்து வயதினிலே மேடை ஏறினார், ஈரைந்து வயதினிலே மேடை ஏறினார். இளங்குருளை தமிழ் பகையை கண்டு சீறினார். போராடி அடக்குமுறை தடைகள் மீறினார், போராடி அடக்குமுறை தடைகள் மீறினார். புவி போற்றும் பெரியாராய் இன்று மாறினார். அனைவருக்கும் அனைத்துமென சூளுரைப்பவர், அனைவருக்கும் அனைத்துமென சூளுரைப்பவர், ஆதிக்க ஆரியத்தின் வேறிருப்பவர். அனைவருக்கும் அனைத்துமென சூளுரைப்பவர், ஆரியத்தின் ஆதிக்க வேறிருப்பவர், முனைமுகத்தில் இனம் உரிமை போர் தொடுப்பவர், முதல்வர்கள் தளபதிக்கு தோள் கொடுப்பவர். முனைமுகத்தில் இனம் உரிமை போர் தொடுப்பவர், முதல்வர் எங்கள் தளபதிக்கு தோள் கொடுப்பவர். சீற்றமிகு சினவேங்கை குணம் விளங்குமே, சீற்றமிகு சினவேங்கை குணம் விளங்குமே, செந்தமிழர் வாழ் உயரச் செயல் துலங்குமே. முகாம் மாற்று முகாம் நிலை ஒடுமே, வேற்று முகாம் மாற்று முகாம் நிலை ஒடுங்குமே. ஐயா வீரமணி எனில் பகைவர் குலை நடுங்குமே.
ஒருவர் எங்கள் ஆசிரியர் உழைப்பு தியாகத்தில், ஒரே ஒருவர் எங்கள் ஆசிரியர் உழைப்பு தியாகத்தில், ஓவி சொல்ல எவரும் இல்லை மனித நேயத்தில். ஒருவர் எங்கள் ஆசிரியர் உழைப்பு தியாகத்தில், உவமை சொல்ல எவரும் இல்லை மனித நேயத்தில். வருவர் இவர் போர் சிலரே இந்த ஞாலத்தில், வருவர் இவர் போர் சிலரே இந்த ஞாலத்தில், வாழ்வது நம் பெருமை இவர் வாழும் காலத்தில். ஒருவர் எங்கள் ஆசிரியர் உழைப்பு தியாகத்தில் ஓமை சொல்ல எவரும் இல்லை மனித நேயத்தில், வருவர் இவர் போர் சிலரே இந்த ஞானத்தில், வாழ்வது நம் பெருமை இவர் வாழும் காலத்தில். முடியும் வரை கடமைகளை செய்வேன் என்றே முழுவீச்சில் இறங்குகின்றார். மூச்சு நின்று மடியும் வரை ஓய்வில்லை பணியில் என்றே மானமிகு ஆசிரியர் முழங்குகின்றார். இடியும் வரை ஆதிக்க தடை சுவர்கள் இல்லாமல் போகும் வரை எனது தாய் மண் விடியும் வரை என் தொடர் தொண்டு தொடரும் என்றே விடுத்தார் போர் பிரகடன அறிக்கை நன்றே. போகிறது காலநதி புது வேகத்தில் பொறுப்பேற்று கரஞ்சட்டை படை நடத்திய ஆகிறது மூத்த முதிர் வயதென்றாலும் அழகு குன்றா இளமையுடன் சுழலுகின்றார். சாகிறது சனாதன நோய் கிருமியெல்லாம் சமர் புரியும் ஆசிரியர் சக்தி கண்டே வேகிறது வெறிப்பகைவர் நெஞ்சமெல்லாம் வீரமணி ஒலிக்கிறதே தமிழ்நாடெங்கு. நெற்றிக்கண் பழமைகளை ஞானக்கண்ணின் நெருப்பாலே சுட்டரித்தார் பெரியார். அந்த வற்றாத பகுத்தறிவு கனலை ஏந்தி வலம் வரும் நம் ஆசிரியர் எட்டுத்திற்கும் சுற்றி தன் பரப்புரையை நிகழ்த்துகின்றார். சுயமரியாதை பயணம் நடத்துகின்றார். வெற்றிக்கு மறு தொடக்கம், சமூக நீதி விடுதலைக்கு பூபாலம் அவர் முழக்கம். வளமான கருத்துக்கள், தெளிந்த சொற்கள், வாதத்தின் அனல்கக்கும் ஆதாரங்கள், உளமார்ந்த கொள்கையை உள்வாங்கிக் கொண்டே உலாவரும் தாடியில்லா பெரியார் இன்றும் களமாடி வருகின்றார் உரிமை போரில். கலைஞர் வழி நடைபோடும் நல்லாட்சிக்கோர் இளம் வீரன் தினவை போல் தோள் கொடுத்தே இனமான தளபதிக்கு துணை நிற்கின்றார். பட்டு மலர் விரிப்பல்ல கடந்து வந்த பாதை எங்கும் வசி கூச்சல் நச்சு முட்கள், அட்டனக்கால் இருக்கை தரும் வரவேற்பல்ல அழுகிய மீன் முட்டையுடன் அமில வீச்சு விட்டதுங்கி போகவில்லை எதிர்ப்பை கண்டே வெந்தாடி சூரியனின் படையில் உச்சம் தொட்டு அகவை தொன்னூற்று மூன்று தொட்டார். தொண்டு செய்து பழுத்த பழம் இவருமானார். எண்ணத்தை நிறைவேற்றி பெரியார் கண்ட இயக்கத்தின் வழிகாட்டி அரை நூற்றாண்டாய் விண்மூட்ட இனமான எதிரொலிக்கும் விடுதலைக்கே ஆசிரியர் அறுபது ஆண்டாய் கண்மூடி வழக்கத்தை தகர்த்து போடும் கருத்தியர் கோட்பாட்டில் எண்பது ஆண்டாய் நுண்ணோக்கு அறிவாளர் தொண்ணூறு என்ன நூறாண்டு இவர் வாழ்வார் இளைஞராக.
முன்னோக்கும் அறிவாளர் தொண்ணூறு என்ன நூறாண்டும் இவர் வாழ்வார் இளைஞராக. கடலூரிலே பிறந்து தமிழினத்தின் காவலராய் திடலூரில் எழுந்த கோமான். கடலூரிலே பிறந்து தமிழ் இனத்தின் காவலராய் திடலூரில் எழுந்த கோமான். உடல் ஏற்றுக்கொள்ளாத மூப்பென்றாலும் ஓய்வுக்கே ஓய்வு தரும் உழைப்பு செம்மல். உடல் ஏற்றுக்கொள்ளாத மூப்பென்றாலும் ஓய்வுக்கே ஓய்வு தரும் உழைப்பு செம்மல். அடலேறு சலியாத வினை திட்பத்தில் அஞ்சாத சின வேங்கை அறச்சீற்றத்தில் வடலூரின் அடுப்பை போல் சுடர் குன்றாமல் வளர்ந்து வரும் கொள்கை தீ வாழ்க வாழ்க. வடலூரின் அடுப்பை போல் சுடர் குன்றாமல் வளர்ந்து வரும் கொள்கை தீ வாழ்க வாழ்க. பாழடைந்த தமிழ்நாட்டை புதுப்பிக்கின்ற பணியில் நம் முதல்வருடன் கைகள் கோர்த்து தோழமையின் ஆளுமையை வழங்கி வாழ்க. துள்ளலுடன் துடிப்புடனே இயங்கி வாழ்க. வாழ்க எங்கள் ஆசிரியர் நீடு வாழ்க. வாழ்க எங்கள் ஆசிரியர் நீடு வாழ்க. வருங்கால பொன்னேட்டு வரலாற்றுக்கு தாழ் திறந்த பெருமகனார் இனிது வாழ்க. வாழ்க எங்கள் ஆசிரியர் நீடு வாழ்க. வருங்கால பொன்னேட்டு வரலாற்றுக்கு தாழ் திறந்த பெருமகனார் இனிது வாழ்க. தாய்க்கழக பெருமையுடன் தமிழ் போல் வாழ்க. தாய்க்கழக பெருமையுடன் தமிழ் போல் வாழ்க. தாழ்வகற்றி நம்மை உயர்த்தும் தமிழர் தலைவர் ஐயா வாழ்க வாழ்க வாழ்கவென வணங்கி மகிழ்கின்றேன். ஊருக்கு நடுவினிலே ஓங்கி நின்று பழுத்த மரம் யாருக்கு உதவுதல் போல். ஊருக்கு நடுவினிலே ஓங்கி நின்று பழுத்த மரம் யாருக்கு உதவுதல் போல் யாவரும் உயர்ந்திடவே. பேருக்கு நிகர் பெரியார் வென்றெடுத்த தத்துவத்தை பாருக்கு வழங்கி வரும் பயன்மரம் நம் ஆசிரியர். தஞ்சமென இங்கு வந்து சதிசூழ்ச்சி வலை பின்னி வெஞ்சமரின் வீரரையும் வீழ்த்திவிட்ட ஆரியத்தின் வஞ்சகத்தின் முனைமுறிப்போம் வாதமுழா என்றழைத்து நெஞ்சு குளிர வைக்கும் நிழல் மரம் நம் ஆசிரியர். மிகுத்து வைத்த புராணத்தால் வேத இதிகாசத்தால் புகுத்தி வைத்த மடமைகளின் புல்லுருவியை அகற்றி வகுத்த வழி நம் பெரியார் வளர்த்தபடி கிளை விரித்து பழுத்தபடி கனி குலுங்கும் பழமரம் நம் ஆசிரியர். பேர் மிகுந்த மானமிகு பெருந்தகை நம் ஆசிரியர். ஊர் நடுவில் பழமரம் என்று பேர் மிகுந்த மானமிகு பெருந்தகை நம் ஆசிரியர். ஊர் நடுவில் பழமரம் என்று உரக்க குரல் கொடுத்து சீர்கவிதை பாட வந்தார் செம்மாந்த பாவலர்கள். சீர்கவிதை பாட வந்தார் செம்மாந்த பாவலர்கள். ஆர்வம் எழப்பாடும் அவர் கவிதை கேட்போமா? ஆவலூரும் பாவலர் பாவலர்கள் ஆவலூரும் பாவலர்கள் இவர்கள் அந்த ஆண்டவனை தொழுவதில்லை. பாடல் தீட்ட கா காவலுக்கு கடவுளை போய் அழைப்பதில்லை. காளி வந்து சூலாயுதத்தால் இந்த பாவலர்கள் நாக்கினிலே எழுதவில்லை. பார்வதியின் முளைப்பாலும் குடித்ததில்லை. ஏவு கவிதை கடவுள் ஆற்றல் என்போர் இவர்கள் முன் பாட்டெழுதி வென்றதில்லை.
பழமரம் நம் ஆசிரியர் பயன்மரம் எல்லாருக்கும் என வழிந்திடும் தேன் அடைபோலும் வார்த்தைகளில் இனிப்பேற்றி பிழிந்து தர வருகின்றார் பெருங்கவிஞர் பெரு இளங்கோ. பழமரம் நம் ஆசிரியர் பயன்மரம் எல்லாருக்கும் என வழிந்திடும் தேன் அடைபோலும் வார்த்தைகளில் இனிப்பேற்றி பிழிந்து தர வருகின்றார் பெருங்கவிஞர் பெரு இளங்கோ. அவர் மொழிந்திடு தேன் கவிதைகளை முழங்கட்டும், வழங்கட்டும்.